கலயாமி கலித்வம்சம் கவிம் லோகதிவாகரம் யஸ்ய கோபிః பிரகாசாபிஹி ஆவித்யம் நிஹதம் தமஹா. ஆழ்வார்களுக்குள்ளே கடைசி ஆழ்வாராக அவதரித்தவர் கலியன் என்று அழைக்கப்படுகிற திருமங்கை ஆழ்வார். அவர்தான் தன்னுடைய ஆடல்மா என்கிற குதிரையில் ஏறிக்கொண்டு பாரதத்தினுடைய வடக்கோடியிலிருந்து தென்கோடி வரை எண்பத்தி ஆறு திவ்யதேசங்களுக்கு சென்று மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அதே திருமங்கையாழ்வாராலே பாடப்பட்ட திருத்தலம்தான் நாம் தற்போது தரிசித்து கொண்டு வருகிற தேரழுந்தூர் என்கிற அழகான திவ்யதேசம். இந்த ஊருக்காக திருமங்கையாழ்வார் நாற்பத்தி ஐந்து பாசுரங்களை பாடியிருக்கிறார். தன்னுடைய பெரிய திருமொழி என்கிற பிரபந்தத்தில் தொடர்ந்து நாற்பது பாசுரங்களை பாடினார். அதைத் தவிர திருநெடுந்தாண்டகம், சிறிய திருமடல், பெரிய திருமடல் முதலான பிரபந்தங்களில் ஆங்காங்கு இந்த ஊரை பற்றி குறிப்பிடுகிறார். ஆக மொத்தம் நாற்பத்தி ஐந்து பாசுரங்கள் இந்த ஊரை பற்றி பாடப்பட்டுள்ளன. ஆழ்வார் இந்த பெருமானை பற்றி பாடியதே மிகச் சுவையான ஒரு கதை. தான் புறப்பட்டு தேரெழுந்தூர் பெருமானை சேவித்து பாட வேண்டும் என்பதற்காக ஆழ்வார் ஆர்வத்தோடு இங்கு வந்தார். வந்தவுடனே பகவான் தேவாதிராஜன் என்கிற பெயரோடு மிகப்பெரிய வடிவத்தோடு அளக்க முடியாத புகழோடு காட்சி அளித்தான். அவனை பார்த்த ஆழ்வாருக்கு, ஐயோ, இவ்வளவு பெரியவரை நான் எப்படி பாட முடியும்? என்னுடைய நாக்குக்கும் மனதுக்கும் எட்டாதவராக இருக்கிறார். நான் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கும் அனைவரும் சேர்ந்து இந்த பெருமானை பாடினாலும் ஒரு நாளும் அவர் பெருமையை பாடி முடித்துவிட முடியாது. அதனால் பாட வேண்டாம். யாரோ பெரிய ராஜாவாக நிற்கிறார், அதனால் இவரை பாட வேண்டாம் என்று நினைத்து விட்டார். பக்கத்திலேயே கோசகன் ஆமருவியப்பன் இடையனாக பகவான் காட்சி கொடுத்தார். ஓ, இவர் என்ன மனிதன் போல் இருக்கிறாரே, மனிதர்களை நம்முடைய நாக்கால் பாடக்கூடாது. என்னுடைய நாக்கு பகவானை பற்றி மட்டுமே பாட வந்தது. அவரை தவிர வேறு ஒரு மனிதனை இந்த கழுத்தை கொண்டு நாக்கை கொண்டு நான் பாடமாட்டேன். அதனால் இந்த ஊரில் நான் பாடுவதற்கு யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டு ஆழ்வார் புறப்பட்டு விட்டாராம். தேவாதிராஜனையும் பாடவில்லை, ஆமருவியப்பனையும் பாடவில்லை. ஒருத்தர் ரொம்ப பெரியவர், நான் எங்க பாடுவது? மற்றொருத்தர் மனிதனைப் போல இருக்கிறார், நான் எப்படி பாட முடியும்? வேண்டாம் என்று ஆழ்வார் புறப்பட்டு விட்டார்.
தரிச புஷ்கரணின்னு சேவித்தோமே, அந்த புஷ்கரணியை தாண்டி ஊரை விட்டே வெளியே செல்லும் க்ஷணத்தில் திடீரென்று ஆழ்வாருக்கு கால்களெல்லாம் செயலிழந்து போயின. மேல ஓரடி எடுத்து வைக்க முடியாமல் கால் தடுமாறியது. என்ன ஏதோ சக்தி குறைகிறதே என்ன என்று தெரியாமல் திரும்பி பகவானை சேவித்தாராம். அங்கிருந்து பார்த்தபோது பகவான் நரசிங்க பெருமானாகவே ஆழ்வாருக்கு காட்சி அளித்தார். ஓ, நம்முடைய பகவான் தான் இருக்கிறாரா, நரசிம்ம பெருமான் தான் இருக்கிறாரா, அவரை பாடாமல் சென்று விட்டோமே என்று வருந்தி இந்த திவ்யதேசத்தை பற்றி பாடத் தொடங்குகிறார். அதனால இன்றைக்கும் திருமங்கை ஆழ்வாருடைய சந்நிதி இந்த கோவிலிலே இந்த ஊரிலே உண்டு. ஆனா எங்க தெரியுமா இருக்கு? ஊருக்குள்ள கிடையாது. கோவிலிற்கு ஊர் கோயிலுக்கு உள்ளே இல்லாமல் வெளியே வந்து புஷ்கரணியை கடந்து போக வேண்டும். புஷ்கரணியினுடைய அந்த புறத்தில் தான் திருமங்கை ஆழ்வாருக்கு சந்நிதி இருக்கிறது. பக்கத்திலேயே சின்ன வடிவத்தில் நரசிங்க பெருமானும் இருக்கிறார். எதற்கு இருக்கார்னால் திருமங்கை ஆழ்வாருக்கு இங்கு நரசிம்மனாகவே பகவான் காட்சி அளித்தாராம். சிங்கமதாய் அவுணன் உடல் கீண்டவன் என்று ஆழ்வார் இந்த ஊரை பற்றி பாடுகிறார். அப்ப நரசிம்ம பெருமான் தான் இந்த தேவாதிராஜனாக பிரகலாதனுக்கு காட்சி அளித்தார்னு பார்த்தோம். இந்த பெருமானை சேவித்தபடியால் தான் கம்பநாட்டாழ்வான் இரணியவடை படலத்தை நரசிம்மனை பற்றி பாடினார்னு பார்த்தோம். திருமங்கை ஆழ்வாருக்கும் இந்த ஊர் பெருமான் நரசிங்க பெருமானாகவே காட்சி அளித்தார். அவனை பற்றி பல பாசுரங்கள் பாடுகிறார். பெரிய திருமொழி ஏழாம் பத்தினுடைய ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு நான்கு திருமொழிகளில் வரிசையா நாற்பது பாசுரங்களாலே இந்த பெருமானை புகழ்ந்து பலவாறாக ஆழ்வார் பாடுகிறார். தன்னிலை இழந்து திருநெடுந்தாண்டகத்தில் ஒரு பாசுரத்திலே ஆழ்வார் ஆணாக பாசுரம் பாடவில்லை, தானே ஒரு பெண்ணாக பரகால நாயகியாக மாறிவிட்டாள். இந்த பெருமானை அடைய வேண்டும் என்கிற ஆசை. தேரெழுந்தூர் பெருமானுக்கு தான் படுகிற துன்பத்தை யாராவது போய் சொல்லுவார்களா? தூது அனுப்ப வேண்டாமா? ருக்மிணி பிராட்டிக்கு கண்ணனை மணக்க வேண்டும் என்கிற ஆசை. யார் செய்தி சொல்லுவது? ஒரு காகிதத்தை எடுத்தாள், ஒரு ஏழு ஸ்லோகங்கள் கண்ணனை பற்றி ஒரு காதல் கடிதம் எழுதினா. ஸ்ருத்வா குணான் புவனசுந்தர சிருண்வதாம்ஸ்தே நிர்விஷ்ய கர்ண விவரைஹி ஹரதோங்கதாபம் ரூபம் திருஷாம் திருஷிமதாம் அகிலார்த்தலாபம் துவையாவிசதி சித்திரம் அபத்ரபம் மே. கண்ணா, எனக்கு வெட்கம் என்பதெல்லாம் எப்பவோ போயிடுத்து. உன்னுடைய குணங்களை கேட்டு கேட்டு நான் அப்பவே காதல் கொண்டு விட்டேன். என் மனசு உன்னிடத்திலேயே லயித்திருக்கிறது. உன் முகத்தை காண முடியுமான்னு கண்களெல்லாம் துடித்து கொண்டிருக்கின்றன. இதை சொல்வதில் எனக்கு எந்த வெட்கமும் கிடையாது. மணந்தால் உன்னைத்தான் மணக்க வேண்டும் என்று கடிதம் எழுதி ஒரு பிராமணரை அழைத்து அவரை தூது அனுப்பினாள் ருக்மிணி பிராட்டி. இதை போல இப்ப ஆழ்வார் தூது விட வேண்டும். தான் இருக்கிறது புஷ்கரணியினுடைய இந்த பக்கத்தில் ஆழ்வார் இருக்கார், புஷ்கரனுடைய அந்த பக்கத்துல பகவான் இருக்கிறார். பக்கத்தில் இருக்கிற வண்டுகளை எல்லாம், நல்ல அழகான இயற்கை சூழல் கொஞ்சக்கூடிய இடம், அப்ப பக்கத்துல நிறைய வண்டுகள் இருந்தன. அந்த வண்டுகளை அழைத்து ஆழ்வார் தூது விடுகிறார். வண்டு விடு தூது என்று இதற்கு பெயர். திருநந்தாண்டகத்தினுடைய இருபத்தி ஆறாவது பாசுரம். அதுல திருமங்கையாழ்வார் பாடுகிறார். இந்த பெருமானை குறித்து வண்டுகளை தூதனுப்பக்கூடிய ஆழ்வார் பெண்ணாக பாடுகிறார். தேமரவு பொழிலிடத்து மலர்ந்த போதை தேனதனை வாய்மடுத்து உன் பெடையும் நீயும் பூமருவி இனிதமர்ந்து பொறியில் ஆர்ந்த அருகால சிறுவண்டே தொழுதேன் உன்னை ஆமருவி நிறமேத்த அமரர்கோமான் அணியெழுந்தூர் நின்னானுக்கு இன்னே சென்னு நீமருவி அஞ்சாதே நின்னோர் மாது நின் நயந்தாள் என் இறையே இரம் இயம்பிக் காணே என்று ஆழ்வாருடைய பாசுரம். முதல்ல இந்த வண்டினுடைய பெருமைகளையெல்லாம் பாடுகிறார். தேமரவு பொழிலிடத்து மலர்ந்த போதை, இங்கிருக்கிற தொழி பொழில் இங்கிருக்கிற வயல்களிலெல்லாம் தேனே பிரவகிக்குமாம். தண்ணீரே யாரும் பாய்ச்ச வேண்டாம், தேன் பூக்களிலிருந்து தேன் பெருகி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு நடுவுல மலர்ந்த போதை, ஒரு அழகான புஷ்பம் பூத்திருக்கிறது. அந்த போதையில் தேனதனை வாய்மடுத்து உன் பெடையும் நீயும், வண்டே நீயும் உன்னுடைய மனைவியுமாக அந்த புஷ்பத்தில் வாய் வைத்து தேனை உரிந்து உண்டு கொண்டிருக்கிறீர்களே நீங்கள். பூமருவி இனிதமர்ந்த பொறியிலார்ந்த அருகால சிறுவண்டே, அப்படி புஷ்பத்துல போய் உண்ணும்போது அதுல மருவி ஆர்ந்த அந்த புஷ்ப அதுல இருக்கிற அந்த மதுவை குடித்த ஆனந்தத்தாலே அதிலேயே பொருந்தி வண்டு அமர்ந்து கொண்டு விட்டதாம். அப்படிப்பட்ட வண்டே அருகால சிறுவண்டே தொழுதேன் உன்னை, ஆறு கால்களோடு கூடிய வண்டே உன்னை நான் தொழுகிறேன் வணங்குகிறேன்னு ஆழ்வார் பாடுறார். என்னது இது, ஆழ்வார் எவ்வளவு பெரிய பக்தர், அவர் போய் ஒரு வண்டினுடைய காலில் விழலாமா என்றால், ஐயோ இந்த வண்டை சாதாரணமா நினைக்க வேண்டாம், இந்த வண்டுதான் ஆச்சாரியன். இந்த ஜீவாத்மா பகவானை விட்டு பிரிந்து துன்பப்படும் போது நமக்கும் அவருக்கும் தூது நடந்து பாலமாக இருப்பவர் யாரு? ஆச்சாரியன் தானே. அவர் தானே நம்மையும் பரமாத்மாவையும் சேர்த்து வைக்கிறார். அப்ப இப்ப வண்டுதான் ஆச்சாரியன் என்று ஆழ்வாருக்கு எண்ணம். அப்ப ஆச்சாரியன் திருவடிகளை தலையில தாங்க வேண்டாமா? ஆச்சாரியன் திருவடிகளை வணங்க வேண்டாமா? அதனால அருகால சிறுவண்டே. ஏன் ஆறு கால்கள்னு சொல்றார்னால், ஆச்சாரியனுக்கு ரெண்டு திருவடிகள், அவருடைய மனைவி தேவ தர்மபத்னிக்கு ரெண்டு திருவடிகள், அவருடைய குமாரர் இருப்பாரே குழந்தை அவருக்கு ரெண்டு திருவடிகள், மூணு பேரையும் வணங்கணுமா? நமக்கு ஆச்சாரியனிடத்துல மட்டும் பக்தி இருந்தால் போராது, அவருடைய மனைவி, அவருடைய குழந்தைகள், அவருடைய சுற்றத்தார் எல்லாரிடத்திலும் அன்பு இருக்க வேண்டும். அதைத்தான் ஆழ்வார் அருகால சிறுவண்டே தொழுதேன் உன்னை என்று பாடுகிறார். வண்டு கேட்டது, சரி என்ன சேவிப்பதெல்லாம் இருக்கட்டும், நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும், எதற்காக என்னை வணங்குகிறீர்னு வண்டு கேட்டது. அப்ப ஆழ்வார் சொல்றார், ஆமருவி நிறைமைத்த அமரர் கோமான். பகவான் எப்படிப்பட்டவர்? ஒரு பக்கம் அமரர் கோமான் தேவாதிராஜன், ஆனா இன்னொரு பக்கம் ஆமருவி நிறை மேய்த்தவன், மாடுகளின் கூட்டத்தையே ஆசைப்பட்டு வைகுந்தத்தையே விட்டு இடைப்பிள்ளையாக பிறந்து ஆனந்தமா மேய்த்தாரே. ஆமருவி நிறை மேய்த்த அமரர் கோமான் அணி அழுந்தூர் நின்னானுக்கு இன்னே சென்னு. அவர் எங்கேயோ தொலைவில் வைகுந்தத்தில் இருக்கார் நினைக்க வேண்டாம், நீ அவ்வளவு தூரமெல்லாம் பறந்து போக வேண்டாம். அணி அழுந்தூர் நின்னான், அழகான தேரெழுந்தூரில் பகவான் ஆமருவியப்பனாக இருக்கிறாரே, அந்த தேவாதிராஜன் இடத்துல நீ போ, நீ போய் சென்று இன்னே சென்னு, காலம் தாழ்த்தாதே, ஏற்கனவே என்னால் எவ்வளவு நாள் உயிரோடு இருக்க முடியும்னு தெரியவில்லை, இன்றைக்கே போ, உடனே தூது செல்ல வேண்டும். போய் பகவானிடத்துல போய் நீ மருவி அஞ்சாதே நின்று. அந்த வண்டுக்கு காலெல்லாம் நடுங்கிறது. ஆழ்வாரே அவரோ தேவாதிராஜன், தேவர்களுக்கெல்லாம் தலைவர், நாம் போனா உள்ள முதல்ல அனு அனுமதிப்பார்களா? அவரிடத்துல பேச முடியுமா? பார்த்தாலே கைகாலெல்லாம் நடுங்குகிறது, நான் எப்படி பேசுவேன்னு நண்டு கேட்டது. ஆழ்வார் சொல், மருவி அஞ்சாதே நின்று, நீ எதற்கும் பயப்படாதே, நீ போவது என்னுடைய தூதனாக. ஆழ்வாருடைய தூதன்னா அதுக்கு தனி மதிப்பு உண்டா. பகவானுடைய தூதனுக்குத்தான் மதிப்பு கிடையாது. ஹனுமார் ரெண்டு பக்கம் தூது போனாரோ இல்லையோ, ராமனிடத்திலிருந்து சீதைக்கு தூது போனார், சீதையினிடத்திலிருந்து ராமனிடத்துல தூது வந்தார். என்ன பரிசு கிடைத்ததுன்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. ராமனுடைய தூதனாக லங்கைக்கு போன போது வாலிலே நெருப்பு வைக்கப்பட்டது, இதுதான் அவர் கிடைச்ச பரிசு. ஆனா சீதையினிடத்திலிருந்து திரும்ப ராமனுக்கு தூது வந்தாரே, வந்தபோது ராமனுக்கு இவர் பண்ண உதவிக்கு என்ன பதில் உதவி செய்வதென்றே தெரியவில்லை. என்கிட்ட வேற ஒண்ணுமே இல்லை ஹனுமானே, என்னுடைய திருமேனி மட்டும்தான் இருக்கு, இதையே உமக்கு கொடுக்கிறேன் என்று ஆற தழுவி கொண்டாராம், ஆலிங்கனம் செய்து கொண்டான் ராமன். அப்ப மதிப்பு தெரிகிறதா? ராமனுடைய தூதனாக போனா வால்ல நெருப்பு வைப்பா, பிராட்டிக்கு தூதனாக வந்தா பகவான் ஆலிங்கனம் செய்து கொள்வார். வண்டே நீ இப்ப யாருக்கு தூதன்? பரகால நாயகியான பிராட்டி திருமங்கை ஆழ்வாருக்கு தூதனாக செல்லுகிறாய், நீ எதற்கும் பயப்படாதே, பகவான் உனக்கு ராஜ மரியாதையோடு வரவேற்பார், நீ என்ன சொல்ல வந்திருக்கிறாய்னு ரொம்ப கவனித்து பார்ப்பார். அப்ப நீ மருவி அஞ்சாதே நின்று. சரி, நன்னா பயப்படாம இருக்கேன், என்ன சொல்லணும்? அவரிடத்தில் வாய் திறந்து என்ன பேச வேண்டும் என்றால் ஒண்ணுமே வேண்டாம். ஓர் மாது நின் நயந்தாள், பெருமானே ஒரு பெண் இருக்கிறாள், பரகால நாயகின்னு பெயர், உன்னையே நினைத்து வாடிக்கொண்டிருக்கிறாள், எவ்வளவு அன்பு காதல் முத்தி போய்விட்டது, உன்னை அடைய முடியாமல் கவலையில் இருக்கிறாள். இதை சொன்னா போரும். ஓர் மாது நின் நயந்தாள், உன்னையே நினைத்து உருகி கொண்டிருக்கிற ஒரு பெண் இருக்கிறாள் என்று சொன்னா போருமா? அதுக்கு மேல அவருக்கு எதுவுமே வேண்டாம். பகவான் நன்னா ஞானி தானே, அவரிடத்துல போய் வளவளன்னு ஒண்ணுமே பேச வேண்டாம். பெருமானே இன்னும் ஒருத்தி அப்படின்னு சொன்னா போரும், தேடி கண்டுபிடிச்சு எப்படியோ என்னை வந்து ரட்சித்து விடுவார். ஏன்னா தேவாதிராஜன் தானே.
உலகத்தை ரட்சிப்பதே அவருடைய கடமைதான். ரொம்ப ஆர்வத்தோடு இருப்பார். நான் இருக்கேன்னு மறந்து போயிட்டார் போல் இருக்கு. இப்படி ஒரு பெண் இருக்கிறாள்னு சொல்லிவிட்டால் போரும். ஓர் பாது நின் நயந்தாள் என்று இறையே இயம்பிக்கானே. ஒரே ஒரு முறை அவரிடத்தில் இதை மட்டும் சொல்லிவிடு, வேற எதுவுமே நீ சொல்ல வேண்டாம், அவர் ஓடி வந்து என்னை ரட்சித்து விடுவார், இந்த ஒரு உதவியை எனக்காக நீ செய் என்று தேரெழுந்தூர் பெருமானையே சரணமாக பற்றி அவன்தான் ரக்ஷகன். பெருமை சிறுமை எளிமை ரெண்டும் சேர்ந்திருக்கிறது, இவனையே பற்ற வேண்டும் என்று ஆழ்வார் தூது விடுகிறார். அது இந்த திவ்யதேசத்தில் இருந்த அனுபவம். மற்றொரு அழகான பாசுரம் பாடுகிறார். நெல்லில் குவளை கண் காட்ட, நீரில் குமுதம் வாய் காட்ட, அல்லிக்கமலம் முகம் காட்டும் கழனி அழுந்தூர் நின்னானை, வள்ளி பொதும்பில் குயில் கூவும் மங்கைவேந்தன் பரகாலன், சொல்லில் பொலிந்த தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே. இந்த ஊர் தேரெழுந்தூரை பற்றி ஆழ்வார் முதல்ல வர்ணிக்கிறார். நெல்லில் குவளை கண்காட்ட, நெல் வளரும் போது பக்கத்திலேயே சின்ன சின்ன குவளை இதெல்லாம் வளருமோ இல்லையோ, அதை பார்த்தா இந்த ஊர் பெண்களுடைய கண் எப்படி அழகா இருக்குமோ அதை போல குவளை இருக்கிறதாம். நீரில் குமுதம் வாய்க்காட்ட, தண்ணீர்ல குமுத புஷ்பங்கள் எல்லாம் வளர்றதா, அது செவப்பா இந்த ஊர் பெண்களுடைய வாயை போல இருக்குமாம். அல்லிக்கமலம் முகம் காட்டும், வளர்ந்திருக்கிற தாமரை புஷ்பங்கள் எல்லாம் இந்த ஊர் பெண்களுடைய முகத்தை போல இருக்குமாம். இப்படி கழனி அழுந்தூர் நின்னானை, எங்கு பார்த்தாலும் தண்ணீர், எங்கு பார்த்தாலும் வயல், எங்கு பார்த்தாலும் செழிப்பு, அதில் சூழப்பட்ட அழுந்தூர் நின்னானை பாடினவர் யாரு? மங்கவேந்தன் பரகாலன் சொல்லி பொல் பொலிந்த தமிழ் மாலை. நாம் பாடின ஆயிரம் பாசுரங்களுக்குள்ள இந்த பத்து பாசுரங்களை யார் சொல்லுகிறார்களோ, தேரெழுந்தூர் பெருமானை யார் துதிக்கிறார்களோ, செப்ப பாவம் நில்லாவே. இந்த பாசுரங்களை சொன்னால் உங்களுக்கு பாபங்களே இருக்காது, அனைத்தும் நீங்கி நீங்களும் வைகுந்தத்தை அடைந்து தேவாதிராஜனான ஆமருவி அப்பனான பெருமானை அனுபவித்து இன்புறுவீர்கள் என்று ஆழ்வார் பலஸ்ருதி தெரிவிக்கிறார். நமக்கு அவ்வளவுதானே வேணும். இந்த உலகத்தில் இருக்கிற சேவம் ஆமருவி அப்பனை சேவிச்சுட்டே இருக்கணும். வைகுந்தத்துக்கு போன பிறகும் ஆமருவி அப்பனை சேவித்து கொண்டே இருக்க வேண்டும். போதும் என்கிற எண்ணம் ஒரு நாளும் ஏற்பட போவதில்லை. அஞ்சு நாள் சரி ஐம்பது நாள் சேவித்தாலும் ஏற்படாது. ஆனால் நமக்கு வேறு வழியில்லை. இங்கிருந்து விடை பெற்று கொண்டு அடுத்த திவ்யதேசம், அந்த பெருமாள் வாங்கோ வாங்கோன்னு காத்துண்டு அழைக்கிறாரே, அடுத்த திவ்யதேசத்துக்கு செல்வோம். அந்த ஊரிலும் பகவானுடைய கருணையை உணர்ந்து வழிபடுவோம்.